வணக்கம் மதுரை மக்களே, வீடு இல்லைன்னு கவலை வேண்டாம். மதுரை மாட்டுத்தாவணியிலிருந்து ஒத்தக்கடை போகிற வழியில மீனாட்சி நகரில் அழகான ஒரு வீடு இருக்கு மக்களே, 3 BHK. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தெற்கு பார்த்த வாசல். போர்ட்டிகோ நல்லா போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. 10.5க்கு 16ன்ற போர்ட்டிகோ. அப்படியே நேராக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அழகான ஹால் மக்களே. ஃபால் சீலிங்லாம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த லிவிங் அந்த ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 14.75க்கு 16. ஃபால் சீலிங்லாம் அல்டிமேட்டாக இருக்க மக்களே. பெரிய ஹால் மக்களே. நம்ம அந்த பக்கம் வாஷ் பேஷன் எல்லாம் வச்சுக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் போகிறோம். 11.75க்கு 10.75. நல்லா பெரிய கிச்சன் மக்களே. நல்ல ஒரு விண்டோ, ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அந்த விண்டோ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே டைனிங் ஹால் இருக்கு மக்களே. இப்போ டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 9.5க்கு 10.75 கொடுத்துருக்காங்க. நல்லா அதுலேயுமே நம்மளுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் கொடுத்துட்டு அதில் ஒரு விண்டோ வச்சிருக்காங்க. வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ஓப்பனாக இருக்கும் மக்கள். வெளியில கூட நம்ம வாஷ் பேஷன் வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம் பார்க்க போகிறோம். அந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 12 நல்லா கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே நம்மளுக்கு ஃபால் சீலிங் எல்லாத்துமே ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அழகான வீடு மக்களே. அப்படியே உள்ள வந்துமே நம்மளுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து டாய்லெட் வந்து 10.5க்கு 4. இதுலையுமே நம்ம ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம மேலே வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் வழியாக போய் மேலே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. அந்த ஹாலில் ஃபால் சீலிங் இருக்கு. அந்த ஹாலோட சைஸ் 14.75க்கு 11 மக்களே. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 10.75. நல்லா ஃபால் சீலிங் சிறப்பாக இருக்கும் மக்களே. உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமோட அட்டாச்சோட டாய்லெட் வந்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் தேட்டர் ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 9.75க்கு 17. அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம். அந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் எல்லாமே மக்களே. அதுலேயே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க 15க்கு 12. அதுலேயுமே ஃபால் சீலிங் நல்லா சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமோட நம்மளுக்கு அட்டாச்சாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பக்கத்தில் நம்ம வாஷ் பேசன் வெளியே கூட வச்சுக்கலாம் மக்களே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து டைல்ஸ் நல்லா நல்லா போயிருக்காங்க. சின்ன ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொட்டை மாடி போகிறதுக்கு வந்து ஸ்டேர் கேஸில் நல்லா கிரே டைல்ஸ் வச்ச மாதிரி வச்சிருக்காங்க. அப்படியே மேலே வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் நல்லா இயற்கை காற்றை ரசிக்கலாம். நமக்கு ஒரு சின்ன ஒரு சின்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான வீடு பாருங்க மக்களே. ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அழகான வீடு மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.